வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவிரியைப் போல, அத்தியாயம் 19. பக்கத்து ஆசனத்திலேயே அட்டையாக ஒட்டி கொண்டு விட்ட காமாட்சி பயணத்தின் போது கிசுகிசுத்தாள். இதை பார் காவேரி, கொஞ்சம் 2 பாட்டில் சாராயம், 200 சிகரெட், 2 புட்டி சென்ட் இதெல்லாம் வாங்கிக்கலாம். நீ வாங்காட்டா நான் பணம் தரேன். உனக்கு தரும் சலுகையை எனக்கு கொடு. கஷ்டம் வரை அவைகளை உன் பையில் வச்சிருந்து சுங்கலாக்காவை விட்டு வெளியே வந்ததும் என்கிட்டே கொடு. இதுகளுக்கு பம்பாயிலே ஹோட்டல் வாசலிலே வந்து வாங்குறவங்க காத்திருப்பாங்க. நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சா அதை வச்சு ஊரை சுற்றி பார்க்க நல்லா செலவழிக்கலாமே. ஆண்டி, சாமி கோயிலுக்கு போகிறதால இதெல்லாம் செய்ய எனக்கு இஷ்டமில்லை, பளிச்சென்று எரிச்சலுடன் பதிலளித்தாள். காமாட்சி முகம் கடுகடுவென்றாகி போனது. இரவு 2 மணி அளவிலே பம்பாய் வந்தடைந்த போது சுங்கல் அக்காவை தாண்டியதும் காமாட்சி மாயமாகி விட்டிருந்தாள். ரயில் பயணத்தின் போது ஏற்படும் நண்பர்கள் வண்டியை விட்டு இறங்கியதும் மறைந்து விடுவார்கள் என்பது இயல்பு. அவர்கள் வசித்த நாட்டை சேர்ந்தவள் காமாட்சி. ஆகாய விமானத்தை விட பன்மடங்கு வேகத்தில் மறைந்து விட்டாளே. தாய் நாட்டை மிதித்து விட்டோம் என்று நெஞ்சில் ஏற்பட்ட இன்ப சிலிர்ப்பு மறைந்து காமாட்சியை விரோதித்து கொண்டு விட்டோமே, இதன் விளைவு என்ற கலவரத்துடன் மும்பை விமான நிலைய சுங்கலாக்காவை தாண்டி வெளியே வந்தாள் காவேரி. அடுத்தபடியாக சென்னைக்கு அவளுக்கு விமானத்தில் பயணப்படும் வரை காத்திருக்க அவளுக்கு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் இட வசதி அளிக்கப்பட்டது. பெட்டியை ஹோட்டல் ஊழியர்கள் விமான பஸ்ஸிலிருந்து இறக்கி வைக்க அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் வரவேற்பறைக்குள் நுழைந்தவுடன் அவள் அயர்ந்து போனாள். ஏழ்மை நிறைந்த இந்தியாவில் பயணிகளுக்கு இப்படி ஒரு வசதியா? தலைக்கு மேல் சிங்காரமாக தூங்கிய கண்ணாடி சரவிளக்கு காற்றில் லேசாக நகர்ந்த போது எழுப்பிய கிளுகிழு ஓசையும் அவைகளிலிருந்து எழுந்த வெளிச்சத்திலே கனவு உலகம் போல தெரிந்த அந்த வரவேற்பறையும் கவுண்டர்களின் பின்னால் நின்ற அழகிய இளம் பெண்களையும் கண்கொட்டாது வியப்புடன் பார்த்தபடி நின்றாள் காவேரி. பணம் எத்தனை இருந்தாலும் இத்தகைய வசதி அவளது நாட்டில் இந்தியர்களுக்கோ வேறு இனத்தவர்களுக்கோ கிடையாதே. வெள்ளைக்காரர்கள் தங்குகிற ஹோட்டல்கள், அவர்கள் அனுபவிக்கிற சுகங்கள் எல்லாவற்றையும் கற்பர்கள் சமமாக பங்கிட்டு கொள்ள முடியாதே. இன வேற்றுமை காரணமாக வெள்ளையர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நீச்சல் குளத்தில் கூட தப்பி தவறி ஒரு கற்பர் கால் வைத்து விட முடியாதே. வெள்ளைக்காரர்களும் ஆப்பிரிக்க நாட்டினரும் இன்னும் பல நாட்டினரும் பயணிகளாக ஹோட்டல் முன்னறையில் வந்து குவிந்து கொண்டிருப்பதை கண்டாள். இப்படிப்பட்டதொரு ஒற்றுமை, எல்லா மக்களும் எல்லாவற்றையும் பகிர்ந்து அனுபவிக்கும் வாய்ப்பு அவளது நாட்டிற்குள் எப்பொழுது ஏற்பட போகிறது? அந்த வாய்ப்பினை நோக்கி போராடும் மக்களுடன் கூட தாமோதரனும் தன் கடமையை செய்ய துணிந்து விட்டிருக்கிறான். அதை அவள் புரிந்து கொள்ளாது வெறும் பொறாமையால் உந்தப்பட்டு அவனிடம் சொல்லிக் கொள்ளாது கூட புறப்பட்டு வந்தது எத்தனை பெரிய தவறு! திடீரென்று அவனது நினைவு நெஞ்சை இறுக்குவதை உணர்ந்தாள். இப்படி வருகிறீர்களா மேடம்? ஹோட்டல் ஊழியர் ஒருவர் அவளது பெட்டியை ஒரு கவுண்டர் அருகே வைத்துவிட்டு அவளை அழைத்த போது கண்ணிமைகளை சுட்ட கண்ணீரை சமாளித்து கொண்டு புன்முறுவலுடன் அங்கே சென்றாள். மிகவும் பழகியவள் போல் உதட்டு சாயத்தின் பின்னால் ஒளிவிட்ட பல்வரிசை லேசாக தெரிய மெலிதாக சிரித்த அந்த பெண் ஊழியர் அவளிடம் ஒரு பெரிய புத்தகத்தை பிரித்து நீட்டினாள். அதில் பெயர், நாடு, வந்த விபரம், தங்கியிருக்க போகும் முகவரி, பாஸ்போர்ட் எண் இத்தியாதிகளை எழுதி கொடுத்துவிட்டு அவள் தந்த சாவியை வாங்கி கொண்டு நகர்ந்தாள் காவேரி. அரசிலங்குமரைகளும் கோடீஸ்வரர்களின் குல விளக்குகளும் தங்க ஏற்பாடு செய்யப்பட்டது போல அந்த அறையில்தான் எத்தனை வசதி! கால் புதையும் கம்பள விரிப்பு, கண் கவரும் சித்திரங்கள் சுவரில், உடம்பை தழுவும் மெத்தை போட்ட சுத்தமான விரிப்புடன் வா வா என்று அழைத்த படுக்கை, தலைமாட்டிலே ஒரு தொலைபேசி, எந்த எண்ணை சுற்றினால் யாரை அழைக்கலாம், எவைகளை தெரிவிக்கலாம் என்ற ரூம் சர்வீஸ் குறிப்படங்கியதொரு சிறு அட்டை அருகில் இருந்தது. அவசரமாக கடிதம் எழுத ஓட்டலின் முகவரி கொண்ட வெள்ளை காகிதங்கள், அனுப்ப கடித உரைகள், எழுத பேனா இத்தியாதியுடன் அழகு பார்த்து கொள்ள ஒரு ஆளுயர கண்ணாடி. குளியல் அறையில்தான் எத்தனை வசதி! ஆப்பிரிக்காவில் தாமோதரன் வீட்டிலிருந்த அலங்கார குளியல் அறையைப் போல பாத்டப், டெலிஃபோன் ஷவர், குளிக்க புதியதாக ஒரு சோப், தலை குளிக்க ஷாம்பு, துவாலை. அப்பாடி, எத்தனை வசதி! இவ்வளவும் புதிதாக பரிசுத்தமாக அவள் உபயோகத்திற்காக காத்து கொண்டிருப்பதை அறிவிக்க கழிவறை பேசினிலிருந்து கண்ணாடி கூஜா வரை ஒரு காகிதத்தால் ஒட்டப்பட்டிருப்பதை காண அவளுக்கு மெத்த வியப்பாக இருந்தது. அவள் வாழ்க்கையிலே இதுவரை அனுபவித்திராத சுகம். ஒரு நாட்டு மக்களுக்கு சுதந்திரம் வந்துவிட்டால் கூடவே இத்தனை சுகங்களும் வந்து விடுகின்றனவா? தன்னுள் பல எண்ணியவாறு களைப்பு போக முதலில் ஆனந்தமாக சூடான தண்ணீரை பாத்டப்பில் நிரப்பிக்கொண்டு குளித்தாள். இரவு ஆடை அணிந்து கொண்டு தலைமாட்டில் பொருத்தப்பட்டிருந்ததொரு ரேடியோ அமைப்பை போன்றதின் பட்டன் ஒன்றை அழுத்தினாள். சித்தார் இசை காதை மெல்ல தழுவி மனதிலே ஒரு இன்ப சிலிர்ப்பை உண்டாக்கியது. ஒவ்வொரு பட்டனையும் அழுத்தி பரிசோதித்தாள். கீழ் நாட்டு இசை, மேல் நாட்டு இசை, கர்நாடக சங்கீதம் என்று வகைக்கு ஒன்றாக வெளிப்பட்டு அதிசயப்படுத்தியது. குறிப்பேட்டை பார்த்து தொலைபேசியில் ஒரு எண்ணை சுற்றினாள். ரூம் சர்வீஸ் மறுமுனையில் தேன்குரல் இனிமையாக காதில் வந்து விழுந்தது. காலையில் 5 மணிக்கு எழுப்பிவிடவும், 7 மணி அளவில் எனது காலை உணவை அறைக்கு அனுப்பி வைக்க வேண்டும். எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லை. விமான பயணிகளுக்கு தர வேண்டிய காலை உணவு போதும். சைவ உணவுதான். எல்லாவற்றையும் கூறிவிட்டு கதவை இழுத்து பார்த்து நன்றாக உள்ளே பூட்டி கொண்டிருக்கிறது என்ற திருப்தியுடன் விளக்கை அணைத்துவிட்டு படுக்கை மீது சாய்ந்தாள். களைப்பில் நன்றாகவே உறங்கி போனாள். அவள் கேட்டுக்கொண்டபடியே காலை 5 மணிக்கு தலைமாட்டு தொலைபேசி கிணுகிணுத்தது. குட் மார்னிங், ரூம் நம்பர் 202 என்றாள் மறுபக்கத்திலிருந்த பெண். குட் மார்னிங், thank you என்று கூறிவிட்டு எழுந்து மறுபடியும் ஆசை தீர நன்றாக குளித்தாள். தமிழ்நாட்டு பெண்கள் அதிகமாக பேண்ட் சட்டை அணிவதில்லை, புடவை உடுத்திக்கொண்டு குங்கும பொட்டில் பொலிவார்கள் என்று சௌந்தரி அண்ணி கூறியது ஞாபகம் வரவே அவள் அண்ணியின் புடவைகளில் ஒன்றை எடுத்து அணிந்து கொண்டு குங்குமப்பட்டை சற்று பெரியதாக நெற்றியில் வைத்து கொண்டாள். லேசான ஒப்பனையில் அவளை இப்போது யாராவது பார்த்தால் தமிழ்நாட்டை சேர்ந்தவள் என்றுதான் சாதிப்பார்கள். அப்படி தன் தோற்றம் மாறிவிட்டிருப்பதை கண்ணாடியில் கண்டு மகிழ்ந்தாள். லேசாக கதவு தட்டப்பட்டது. திறந்ததும் உள்ளே ஒரு நகரும் மேசையை தள்ளி கொண்டு வந்தார் ஹோட்டல் ஊழியர் ஒருவர். உங்களது காலை உணவு 11 மணி அளவில் அறையை காலி செய்துவிட்டு நீங்கள் கீழே வரவேற்பறைக்கு வந்துவிட வேண்டும். உங்களது விமானம் 12 மணிக்கு கொஞ்சம் முன்னதாக கிளம்பும். அதனால் அதற்குள் ஹோட்டல் கணக்கு ஏதாவது இருந்தால் அதை தீர்த்துவிட்டு தயாராக வாசலில் நிற்கும் விமான பஸ்ஸில் ஏறி கொள்ள வேண்டும். விவரமாக கூறிவிட்டு வெளியேறினார். மேசை மீது போர்த்தியிருந்த வெள்ளை விரிப்பை எடுத்துவிட்டு காவேரி ஆவ் என்று ஆச்சரியத்துடன் கூவினாள். 2 பேர்கள் வயிறு புடைக்க சாப்பிடும் அளவு அவள் கேட்ட சுட்ட ரொட்டி, வெண்ணெய், சீஸ், பழரசம், பால், காஃபி டிகாஷன், சர்க்கரை இத்தியாதி தனித்தனியான பீங்கான் கிண்ணங்களில் அழகாக வைக்கப்பட்டிருந்த நேர்த்தியை கண்டு வியந்து போனாள். மேசை மீது விருந்துகளின் போது அலங்காரமாக தட்டுகளை அதனதனின் இடத்திலே கத்தி, முள் ஸ்பூன் முதலியவற்றுடன் வைத்து நடுவிலே பூங்கொத்து கொண்டதொரு அலங்கார பீங்கான் கிண்ணத்தை வைத்து அழகாக டேபிள் செட் செய்வதில் மிகவும் கெட்டிக்காரி என்று தன் திறமையை பற்றி அவளுக்கு உள்ளூர பெருமை இருந்தது. காலை உணவை தாங்கிக் கொண்டு அவள் முன்னே நின்ற அந்த மேஜையின் அலங்காரத்தை கண்டதுமே அவள் கர்வம் படபடவென்று இடிந்து பொடியாகி போனது. இந்த இந்தியர்கள் பார்ப்பதற்கு வெகு சாதாரணமான மனிதர்களைப் போல தெரிந்தாலும் எத்தனை கெட்டிக்காரர்களாக இருக்கின்றனர். இன்னும் எத்தனை அதிசயங்களை, தமிழ்நாட்டின் சிறப்புகளை அவள் சந்திக்கப் போகிறாளோ. குறித்த நேரத்தில் பம்பாயை விட்டு விமானம் புறப்பட்டது. 1.5 மணி நேர பயணமே தெரியாது பொழுது மிகவும் இனிமையாக கழிந்தது. சென்னை வரைக்கும் தான் அவள் பயண சீட்டு வாங்கியிருந்தாள். விமான நிலையத்தில் இறங்கி டர்பனிலிருந்து இப்ராஹிம் பிரதர்ஸ் நிறுவனம் அவளுக்காக அனுப்பப்பட்ட முன்னதாக ஏற்பாடு செய்திருந்த ஹோட்டல் ஜோதிக்கு டாக்ஸி எடுத்துக்கொண்டு போய் சேர்ந்தாள். ஹோட்டல் ஜோதி 3 நட்சத்திர சிறப்புடையது. அதற்கு தக்கபடி வசதிகளும் சற்று குறைவாகவே இருந்தன.
இனிமேல் ஹோட்டல் செலவிற்கு அவள் கையிருப்பில் இருந்த பணத்தை எடுக்க வேண்டும் என்பதால் அவள் மிகவும் எச்சரிக்கையாக சிக்கனமாக இருக்க வேண்டுமே. இந்த 3 நட்சத்திர ஹோட்டலை விட்டு அவள் சீக்கிரம் கிளம்பியாக வேண்டும். நாளைக்கு 100 ரூபாய்க்கு மேல் செலவழித்து கொண்டு தங்குவது சாத்தியப்படாத செய்கை என்று எண்ணியபடி அவளுக்கு தந்து விட்டிருந்த அறையின் கதவை தாளிட்டு கொண்டு பயண களைப்பு போக முகத்தை கழுவி முடியை சீர்திருத்தி கொண்டு பெட்டியை தூக்கி அதற்கென்ன அறையிலிருந்து மர ஸ்டாண்டில் மீது வைத்து திறந்து தனது கையிருப்பு பணத்தை பத்திரமாக எண்ணி ஒரு பர்சில் போட்டு தோல் பையில் பாஸ்போர்ட் எல்லாவற்றையும் போட்டு பெட்டிக்குள் வைத்து பூட்டி சாவியை இடையில் சொருகி கொண்டு நிமிர்ந்த போது அறை கதவை தட்டும் சப்தம் கேட்டது. கதவை திறந்தால் வெளியே வயதான ஒரு அம்மாளும் கூட 18 வயது சிறுவன் ஒருவனும் நின்று கொண்டிருந்தனர். நீதானே காவேரி? கேட்டபடி அந்த அம்மாள் உள்ளே வந்து உட்கார்ந்து கொண்டாள்.